அம்மா, எவ்வளவு மாம்பழம் பாரு. இந்த பக்கம் பார்த்தா மாம்பழம், இந்த பக்கம் பார்த்தா மாங்காய். எப்பா என்ன பெரிய தோட்டமாலியா இருக்கு. ரொம்ப வாய பழக்காதீங்க. ஏன் இன்னைக்குதான் புதுசா பாக்குறீங்களா எப்படி? என்னைக்குமே இதை கிராஸ் பண்ணி போகும்போது நாலஞ்சு மாங்காய மடிக்குள்ள போட்டு கொண்டு போறவிய தானே நீங்க. ஆ, ரொம்ப படம் காட்டாதீங்க. வாய முடியலவ பேசணும் சொல்லிட்டு பேசாத பத்துக்க. நாலஞ்சு மாங்காய கொண்டு போனா நாலஞ்சு மாங்காய இவ பார்த்தா ரொம்ப பீத்தாதானே.
ஷோ, சண்டை போடாதீங்கம்மா, வந்த வேலையை பறிச்சிட்டு போவோம்.
ஏன் கத்துறியே இப்போ? நீங்க கோவமா முகத்தை வச்சு பேசினா நீங்க பண்ணதெல்லாம் இல்லைன்னு ஆயிராது இல்லையா? ஆ, இங்க இருந்து மாங்காய பறிச்சு தானே மீன் கடையில இருந்து வித்துக்கிட்டு இருந்திய ஒரு மாங்காய் பதினஞ்சு ரூபானி. என்ன மறந்து போச்சா? இழுவ வர வர உனக்கு வாய் ரொம்ப கூட்டிட்டு போகுது பத்துக்க. அக்கான்னு ஒரு மரியாதையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
வசந்தி அக்கா நிறுத்துங்க. இப்ப நம்ம என்ன விஷயத்துக்கு வந்தோம் அதை மட்டும் பாருங்க. சட்டு புட்டுன்னு மாங்காய் பறிச்சுட்டு போவோம். நெத்தலி மீன் வெயிட்டிங்கு.
அமைதியா மாங்காயை பறிச்சுட்டு போனா கொஞ்ச நேரம் இழுவைய வாயை திறக்காம இருக்க சொல்லு சின்ன பொண்ணு. ம் சும்மா பார்த்தால எப்ப பார்த்தால ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கா. சின்ன பொண்ணு, நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். நாலு முடிக்கிட்ட நாலு முடியும் சிக்காம பறிச்ச சொல்லு. இழுவ பேச்சு ஓவரா போகுதுன்னா.
ரெண்டு பேரும் நிறுத்துங்க, பறிச்சுட்டு போவோம்மா.
சின்ன பொண்ணு, நீங்க ரெண்டு பேரும் இந்த சைடு நின்று பறிங்க, நான் கொஞ்சம் உள்ள போய் பறிச்சுக்கிட்டு வரேன்.
கொன்னே போடுவேன். உள்ளேயும் போண்டான் வெளியும் போண்டான், எல்லாம் பக்கத்துல தானே கிடக்கு. சட்டு புட்டுன்னு பறிச்சுட்டு போவோம், புரியுதா?
சின்ன பொண்ணு, இந்த மாங்காய பறிச்சுட்டு வை. அப்படியே முருங்கக்காய் இந்த மாங்காய் எல்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சா எவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். அதுவும் ராணி அக்கா கையால வச்சு தந்தா அவ்வளோ ஒரு ஆனந்தமா சாப்பிடலாம் பத்தியா? பேச்ச குறைங்க, வேலையில கவனத்தை வைங்க. நான் பறிக்க தொடங்கியாச்சுப்பா, நீங்களும் பறிங்க.
வசந்தி அக்கா பறிச்சு கீழே வைங்க, போகும்போது சேர்த்து எடுத்துட்டு போகலாம். நிறைய ஒன்றும் பறிக்கண்டாம், ஒரு அஞ்சனை மட்டும் பறிப்போம். ரெண்டு எண்ணத்தை தின்னுவோம், மூணு எண்ணத்தை கொண்டு கொடுப்போம், சரியா?
ஆ ஆ ஓகே சின்ன பொண்ணு, ஓகே. சின்ன பொண்ணு நீயும் பறி, நான் யாராவது வராவலான்னு பார்த்துக்கிட்டேன், சரியா?
ஆ சரி உமா.
சின்ன பொண்ணு பறிச்சதெல்லாம் கீழே வைக்கட்டா?
சரிக்கா, எதிரியாவது வைங்க, கீழே போடாதீங்கக்கா, மெதுவா வைங்க. ஆ தள்ளு பட்டுனா அந்த இடம் நாசமாயிரும், சரியா?
ஆ ஆ சரி சின்ன பொண்ணு.
இப்ப ரெண்டு பேரும் மீனை கழுவி ரெடியா வச்சிருப்பாவ. நம்ம கொண்டு போற மாங்காயில தான் இருக்கு. ம்,
ஆ ஆமாக்கா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்ன உமா?
ஆமாண்ணா, இப்பதானே மூணு மாங்காய் பறிச்சோம், எதுக்கு இப்ப அலறியா? சின்ன பொண்ணு, கீதா வாரா, கீதா கீதா. ஐயோ கீதாவா, வாங்க ஒளிச்சிரும்.
அட சீக்கிரம் வாங்கம்மா.
என்ன பொண்ணு மாங்காய்?
அது இருக்கட்டு, டக்குன்னு வந்துருங்க.
ஆ ஆமாக்கா. சரி சரி, ம் இதுலயே எடுத்துட்டு போயிடலாம்க்கா, நிறைய தான் கிடக்குது. ஆனா போன தடவைல நிறைய மாங்காய் காய்ச்சி கிடந்துச்சுக்கா. இந்த தடவை கொஞ்சம் கம்மியா தான் காய்ச்சிருக்கு. இனி யார்கிட்டயாவது வியாபாரிகிட்ட மொத்தமா கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன்க்கா. கறிக்கு ரெண்டு மாங்காய் வாங்க இவ கூட காக்கா பிடிச்ச வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் நேரம். இவ்வளோ மாங்காய் காய்ச்சி கிடக்கு. இந்த தடவை இவளுக்கு இது கொஞ்சமா. இப்ப இந்த தடவை கொஞ்சம்னா போன தடவை அப்ப எவ்வளவோ காய்ச்சிருக்கோம் இல்ல? இங்க என்ன மாங்காய் விழுந்து கிடக்கு, யாராவது வந்து பறிச்சிருப்பாங்களோ? பாருங்கக்கா, யாரோ மாங்காய பறிச்சிருக்காங்க. என்ன கீதா சொல்லியா, யார் வந்து மாங்காய் பறிப்பா? நம்மளே மீன் கடை போயிட்டு இந்த உச்ச வெயில வர்றதுக்கு யோசிச்சோம். இந்த உச்ச வெயில யார் வருவா? அப்படிலாம் யாரும் வந்திருக்க மாட்டாவ. மரத்துல இருந்து கீழே விழுந்திருக்குமா இருக்கான். ஓ ஆமா, அப்படியும் இருக்கலாம். சரிக்கா, நம்மளாம் மீனுக்கு வைக்கணும்னு சொன்னோம் இல்லையா, மூணு மாங்காய் இருக்கு. நீங்களா நானும் ஃபாத்திமாக்காவும் எடுத்துப்போம் சரியா? ஆ சரி கீதா, சீக்கிரமா மாங்காய பறிக்க வேண்டிய வேலையை பாரு, இல்லைன்னா போறவைய வரவையெல்லாம் பறிச்சுக்கிட்டு போயிருவாவ. ஆமாக்கா சரிதான்க்கா, இன்னைக்கு வியாபாரிய வர சொல்லணும், எல்லா மாங்காயும் பறிச்சுட்டு போச்சுருக்கா. ஆமா கீதா, உடனே வியாபாரத்துக்கு கொடுத்துரு, இல்லைன்னா உனக்கு ஒண்ணும் கிடைச்சாது பாத்துக்க. கரெக்டா சொன்னீங்கக்கா. இன்னும் அந்த கேங்கு கண்ணில் படலன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, பட்டா டெய்லி சண்டை தானே. அப்பவே சொன்னேன் நம்ம பறிச்ச மாங்காயை எடுத்துட்டு போவோனே. இப்ப பாருங்க, அவ நோவாம நொங்கு தின்ன மாதிரி நம்ம பறிச்சு வச்ச மாங்காயை எடுத்துக்கிட்டு போறா. ம் இருவ அதோட போனாலேன்னு சந்தோஷப்படு. இது அவ தோப்பு, நம்மளுக்கு அது கிடையாது. ஞாபகம் இல்லையா எப்படி? சரி சரி, சட்டு புட்டுன்னு பறிங்க போவோம், வயிறு வேற பசிக்குது. ம்
சரி போங்க, கொஞ்சம் தள்ளி போங்க, பறிச்சுட்டு கிளம்புவோம்.
என்ன பொண்ணு, அவ வேற வியாபாரி கொடுக்கணும்ல பேசிக்கிடியா, கொஞ்சம் அதிகமாவே பறிப்போம் சரியா?
ஆ சரிக்கா.
பேசிக்கிட்டே இருக்காம பறிக்கக்கூடிய வேலையை பாருங்க. சட்டு புட்டுன்னு பறிச்சுட்டு கிளம்புவோமா?
ம் சரி சரி.
நேத்து ராத்திரி பார்வதிக வீட்டுல மூணு மருமூலம் வந்தாவ பாத்தியா? இல்லக்கா பாக்கல. நேத்து ராத்திரியா? எத்தனை மணிக்கு போல? பத்தரை, ஒரு பதினோரு மணிக்குள்ளதான் இருக்கும். கார் சவுண்டு கேட்டுச்சு. நானும் கார் சவுண்டு கேட்டோன்னு தான் எழுவி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் மூலம் மருமூனும் வந்திருக்கியாவ. அப்படியா? ராத்திரியா? ஏக்கா ராத்திரி வந்திருக்கு? எதுவும் பிரச்சனையா இருக்குமா இருக்குமோ? ம் என்னன்னு யாருக்கு தெரியும்? நம்மகிட்ட என்ன சொல்லவா போறாளுவ? நம்ம கேட்டாலே எட்டடி தூரம் பாஞ்சு போறாளுவ. எதுக்கு இவ்வளோட்ட கேட்டுக்கிட்டு? வீட்டு க முத்துன கத்திரிக்காய் எப்படியும் தெருவுக்கு வந்து தானே ஆகணும், பார்த்துக்கலாம். கத்திரிக்காய் முத்துற வரை வெயிட் பண்ணணும் இல்லையாக்கா? நம்மளே ஒரேடியா போய் கேட்டுருவோமா எப்படி? வேண்டாமா, அவளுக்கு மருமும் ஒரு மாதிரி திட்டுவான். அன்னைக்கே வந்து நம்ம இருந்து கதை பேசுனதுக்கே திட்டிட்டு போனோம். எதுக்கு வேண்டாம், நீ போய் கேட்குறேன்னா கேளு. எனக்கிட்டலாம் அவனால திட்டு வாங்குறதுக்கு தெம்பு இல்லைம்மா. ம் ம் உன்கிட்ட தெம்பு இல்லைன்னா என்கிட்ட மட்டும் தெம்பு இருக்கா? நீ சொன்ன மாதிரி முத்துன கத்திரிக்காய் வரதர வெயிட்டே பண்ணும்.
பார்வதி என்ன? இல்லம்மா, மூவா வந்திருக்காளோ? நேற்று ராத்திரி வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் திடீர்னு? ஏன் திடீர்னு கேக்குறா? அம்மா வீட்டுக்கு பிள்ளை வந்திருக்கு, ஏன் திடீர்னு கேக்குறிய? வந்திருக்கா, அவ்வளவுதான். என்னம்மா ஒரு விஷயமா இல்லாம வந்திருக்கா? என்ன அங்க பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது விசேஷமா எப்படி? இது என்ன கதையா இருக்கு? என் வீட்டுக்கு என் பிள்ளை வந்திருக்கா, ஒண்ணுல அங்க சண்டை போட்டு வரணும், இல்லைன்னா இங்க ஏதோ விசேஷமானதா வரணுமா எப்படி? வந்திருக்கா. சரி சரி, கோவப்படாத. குடத்தை தூக்கிட்டு தண்ணி எடுக்க போறா. ஏன் உன் மருமகன்கிட்ட சொல்லிட்டு ஒரு கிணறோ இல்லைன்னா ஒரு போரோ போட சொல்ல வேண்டியதானே? அதானே, எதுக்கு இந்த வெயில்ல குடத்தை எடுத்துக்கிட்டு திரியா? ம், நீ நினைச்சா உன் மருமகனே எல்லாம் ரெடி பண்ணி தருவான்ல. நான் தானே தண்ணி எடுக்க போறேன், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அடுத்த வீட்டு கதையை அறியாம இருக்க முடியாதோ? ஐயா அது இல்ல, அந்த எதுக்கு வெளியே வரா அதுக்கு தான் கேக்கேமா. புதுசா செயின் எல்லாம் போட்டிருக்கிறியே. எம்மா எம்மா, வீட்டை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தொல்லை தாங்க முடியலம்மா. ச்சே, நல்ல வேளை குடத்தை தூக்கி என் தலையில போடல. அடிச்சு போட்ட பாச்சா மாதிரி கிடைக்கிய. ஏ சும்மா இருந்தா என்கிட்ட அவ வந்தா அவன் மரும வந்தா மரும வந்தான்னு சொல்லி தந்தா பாரு, குடத்தை எடுத்து மண்டையிலே அடிச்சுக்கிட்டா. தூக்கி விடு. தூக்கவே எனக்கு ஹெல்த் இல்ல, எலும்பி வாங்க நான் போறேன். ஆனா ஒண்ணு, நல்ல நேரம் பிளாஸ்டிக் குடம் தப்பிச்சிய. இதே இது வெள்ளி குடமோ வெங்கல குடமோ வச்சிருந்தா நிலைமையே யோசிச்சு பாருங்க. ராணிகா, சங்கீதா, மக்களே, அம்மா எங்க? உள்ளதாத்தே இருக்காவ. ஏமாக்கா ரெண்டு பேரும் ஒவ்வொரு மூலையில இருக்கிறிய, சண்டையா போட்டிய? மோனிஷா என்னத்தே? ஏன் மக்களே சண்டையா போட்டிய, ரெண்டு பேரும் ஒவ்வொரு மூலையில இருக்கிறிய? அம்மா எங்க? அம்மா உள்ளதா இருக்காவ. ஏமாக்கா என்னாச்சு? அம்மா அடிச்சிட்டாவ, அதான். அடிச்சிட்டாவளா? ஏ ராணியக்கா, ஏ ராணியக்கா, வா லட்சுமி. மாங்காய் எடுத்துட்டு வந்தாவளா எப்படி? இன்னும் வரலக்கா. நீங்க எதுக்கு பிள்ளைகளை தூக்கி போட்டு அடிச்சிய? இவ்வளோ பண்ற வேலைக்கு கை இல்லாதவன் கூட கடை வாங்கி அடிப்பான் லட்சுமி, அந்த மாதிரிலே பண்ணிக்கிட்டு இருக்காளுவே. ஏன் ராணி அக்கா வளர்ந்த பிள்ளைகளை எதுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறிய? பாவம், லீவு நாள் வீட்டுல அது இருக்கும், அதோட முகமே மாறி போச்சு பாருங்க, வாடி போய் இருக்கு. யாரு இவ்வளோளா? இவ்வளோல பத்தி உனக்கு தெரியாது, விட்டா ஊரையே வித்துக்கிட்டு வரக்கூடியவளாக. இவ்வளோலாம் மூஞ்ச பார்த்து நீ எடை போடாத. வேலை செய்ய சொன்னா பொறுமையா சொல்லுங்கக்கா, எதுக்கு கை நீட்டுறிய பிள்ளைல? பாவம். மோனிஷா வா மக்களே, கொஞ்ச நேரம் எங்க வீட்டுக்கு போலாம் வா. சங்கீதா நீயும் வா. எதுக்கு இங்க இருந்து அடி வாங்கிட்டு இருக்கா, வா அங்க போலாம். இல்லத்தே, அது அம்மா விட மாட்டாவ. அம்மா விட மாட்டாவளா? எட்டி இவ்வளவு நாள் என்கிட்ட கேட்டுட்டு தான் எல்லா இடமும் போயிட்டு இருந்தியோ, திடீர்னு சொல்லி அம்மா விட மாட்டாவ. நீ என்ன எனக்கு லட்சுமி சண்டை வரதுல நீ பாக்குறியா அடுத்தது? ராணிக்கா கொஞ்ச நேரம் நான் கூட்டிட்டு போறேன், சரியா? கூட்டிட்டு போ, அதெல்லாம் சரி. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒன்னு மெண்டல் ஆக்கிரோளோ பாத்துக்க. போங்க ராணியக்கா, சும்மா பிள்ளைகளை திட்டிட்டு இருக்காதுங்க. நீங்க ரெண்டு பேரும் வாங்க மக்களே, போலாம். ஏமா கொஞ்ச நேரம் போயிட்டு வரோம். போயிட்டு சீக்கிரமா வா. அங்கேயும் போய் ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க, பட பைத்தியங்க. வாங்க ராணியக்கா, பிள்ளைகளை திட்டியது. மக்களே ரெண்டு பேரும் போவாங்க, நான் இப்ப வாரேன். சும்மா பிள்ளைகளை திட்டிட்டு இருக்காதுங்கக்கா. நீங்க போடிய சத்தம் தான் வெளியே வர கேக்குது. வயசுக்கு வந்த பிள்ளைய தானா இப்படியா போட்டு அடிக்கிறது? லட்சுமி, அவ்வளோ மூஞ்சி அமைதியா வச்சிருக்கலன்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட சண்டைக்கு வராத. அவளை பத்தி உனக்கு தெரியாது. சும்மா இருங்க ராணி அக்கா. சரி, இவ்வளோ மாங்காய் கொண்டு வந்த ஒரு வார்த்தை கூப்பிடுங்க. ம் சரி சரி, கூப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.